தங்கமீன்கள் படத்துல ஒரு கிராமத்துல ஒரு சின்ன ஊர்ல அந்த குழந்தை கூடவே இருக்கிற ஒரு அப்பா டெய்லி ஸ்கூல்ல கூட்டு போய் விடுவாரு, ஸ்கூல்ல இருந்து கூட்டு வருவாரு. அந்த குழந்தை பண்ற எல்லா விஷயங்களையும் பார்த்து ரசிப்பாரு. அந்த குழந்தை சொல்ற எல்லா கதைகளையும் சின்ன சின்ன விஷயங்களையும் கேட்டு அந்த குழந்தை கூட பேசி அந்த குழந்தைக்காகவே வாழற அப்பா. ஆனா அந்த அப்பாவை இந்த சொசைட்டியும் சரி, அந்த அப்பாவோட அப்பாவே நீ ஒரு நல்ல அப்பா இல்ல, அந்த குழந்தைக்கு நீ தேவையானதெல்லாம் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சரி, இப்படிலாம் சொல்றீங்களே, இந்த சொசைட்டி சொல்ற ஒரு நல்ல அப்பாவையே வச்சு நான் ஒரு படம் பண்றேன் அப்படின்னு பண்ண படம் தான் Paranthu Po. அந்த நல்ல அப்பா யாரு? அவங்களோட குழந்தைய ஒரு 2-3 லட்சம் காசை கட்டி ஒரு பெரிய ஸ்கூல்ல சேர்த்து விடணும், அவங்களுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கணும், அவங்க போடுற செருப்பு ஒரு 4000, அவங்க போடுற ஒரு ட்ரெஸ் 2000 3000, ஸ்கேட்டிங் கிளாஸ், ஸ்விம்மிங் கிளாஸ், அந்த கிளாஸ் இந்த கிளாஸ்ன்னு எல்லா கிளாஸ்லயும் சேர்த்து விடணும். இதெல்லாம் பண்றது வந்து ஒரு நல்ல அப்பா. ஆனா அந்த குழந்தைக்கு அது மட்டும் தான் தேவையா, இல்ல ஒரு அப்பாவா இதெல்லாம் மட்டும் பண்ணிட்டா போதுமா? வணக்கம் சினிஃபைல்ஸ், நான் உங்க Born For Cinema. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படத்தோட review Paranthu Po, directed by Ram, starring Siva, Grace Antony, Anjali, Aju Varghese, Mithul Rayan. Tamil சினிமாலேயே இல்ல இந்தியன் சினிமாலேயே இது ஒரு one of the best movie. பேரண்ட்ஸ்க்கும் சரி குழந்தைகளுக்கும் சரி தாராளமா இந்த படத்தை தேட்டரில் பார்க்கலாம். சப்போஸ் நீங்க டைரக்டர் ராமோட ஒரு ஃபேனா இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு ராமோட பழைய படங்களை ஞாபகம் வச்சு இந்த படம் பார்க்க வேணாம். இது அதுலேயும் டிஃப்ரெண்டான படம், டோட்டலாக மேக்கிங்காகவே ஒரு டிஃப்ரெண்டான படம். சப்போஸ் நீங்கள் டைரக்டர் ராமோட படங்களை பார்த்து அந்த படம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப ஸ்லோவாக போகும், எனக்கு பிடிக்காது அப்படிப்பட்ட ஆளுங்களா இருந்தீங்கனாலும் இந்த படத்தை நீங்கள் தாராளமாக தேட்டரில் பார்க்கலாம். ஏன்னா இது அந்த படங்க மாதிரி இருக்காது, டோட்டலாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு படம். ஒரு காமன் ஆடியன்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப லைவான ஒரு ஸ்டோரி டெல்லிங்கு. நம்ம டெய்லி என்ன பார்ப்போம், நம்ம பார்க்குற விஷயங்க, நம்ம குழந்தைங்க கூட எப்படி பேசுவோம், அந்த அப்பா கூட குழந்தைங்க எப்படி பேசுவாங்க, அப்படிதான் இந்த ஃபுல் படமுமே இருக்கும். தாராளமாக இந்த படத்தை நம்ம தேட்டரில் பார்க்கலாம். பேரண்டிங்னா என்ன, குழந்தைய எப்படி பார்த்துக்கணும், குழந்தைக்கு என்ன தேவை, அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு ஒரு சீனாவோ ஒவ்வொரு விஷயமும் ப்ரீச் பண்ணாம கதையோட ஓட்டத்தில் அது கதையோட சேர்ந்து வருது. இந்த படத்தோட கதை என்னன்னா, ஆஃப் இயர்லி ஸ்கூல் லீவ்ல வீட்லயே இருக்கிற ஒரு பையன், அவங்க அப்பா காலையில வேலைக்கு போனார்னா நைட்டு தான் திரும்பி வருவார். அவங்க அம்மா வேலை விஷயமா ஒரு வெளியூருக்கு போயிருப்பாங்க. ஸோ இந்த பையன் மட்டும் தனியா காலையிலேருந்து நைட் வரைக்கும் வீட்லயே இருப்பான். ஒரு ஆன்லைன் கிளாஸஸ் அட்டன் பண்ணிட்டு இருப்பான். அவன் தனியா இருக்கிறதுனால ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிருப்பான். எந்த அளவுக்கு ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிருக்கானா, அவன் வீட்டுக்கு பீஸா டெலிவரி பண்ண வர பையன் கிட்ட நான் உங்களுக்கு ஒரு பீஸா எக்ஸ்ட்ரா தரேனா, என் கூட உட்காந்து ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு போங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஃப்ரஸ்ட்ரேட்டடா இருப்பான். ஸோ அப்படி இருக்கிற ஒரு பையனும் அவங்க அப்பாவும் ஒரு ரோட் ட்ரிப் போறதுக்காக ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகுது. ஸோ அந்த ரோட் ட்ரிப்ல அந்த பையன் அவங்க அப்பா கிட்ட இருந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்றான், அந்த பையன் எக்ஸ்பெக்ட் பண்றதை அவங்க அப்பா எப்படி புரிஞ்சுக்கிறாரு, அந்த ரோட் ட்ரிப் இவங்களை எங்கெங்கெல்லாம் கொண்டு போகுது, அந்த ரோட் ட்ரிப்ல என்னென்னலாம் நடக்குது, இது எல்லாமே ரொம்ப காமெடியா, ரொம்ப லைவ்லியா, ரொம்ப கேஷுவலா சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த படத்தோட கதை. அந்த ரோட் ட்ரிப் கிரியேட் ஆன ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அந்த அன்எக்ஸ்பெக்டடா எப்படி இந்த ரோட் ட்ரிப் ஸ்டார்ட் ஆகுதோ அதே மாதிரி தான் அந்த படத்தோட டிராவல் ஃபுல்லாவுமே இருக்கும். இவங்க போக போற ஒவ்வொரு இடமுமே எல்லாமே அன்எக்ஸ்பெக்டடா தான் நடக்கும். இவங்க மீட் பண்ற கேரக்டர்ஸுமே அன்எக்ஸ்பெக்டடா தான் இருக்கும். அதனாலே இந்த படத்துல அடுத்து என்ன நடக்க போகுது, என்ன ஆக போகுது அப்படின்றத ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு படம் பார்க்குறப்போ. இந்த படத்துல ஏகப்பட்ட விஷயம் பேசியிருக்காங்க. ஆனா பேசின எந்த ஒரு விஷயமே பேசணும்னு சொல்லிட்டு பேசாம இந்த கதையோட டிராவல் பண்ணி வரும். அது நமக்கு பார்க்கறதுக்கும் வந்துட்டு என்னடா இது ரொம்ப ப்ரீச் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னு தோணாம நமக்கு இந்த கதையோட வர்றதுனால அது ரொம்ப நார்மலா புரிஞ்சிச்சு. அவங்க அப்பா இஎம்ஐ கட்டலன்னு சொல்லிட்டு இந்த இஎம்ஐ கலெக்ட் பண்றவன் அவங்க அப்பா ஃபோன் பண்ணி திட்டிட்டு இருப்பான். அப்ப டக்குன்னு அந்த பையன் போனை வாங்கி அவனை வந்துட்டு பயங்கரமா இங்கிலீஷ்ல திட்டிடுவான், சத்தம் போட்டு திட்டிடுவான். அந்த ஒரு பர்கர் ஷாப்ல இருக்கிற எல்லாருமே பார்த்துட்டு this is how you raise a child அப்படின்னு கேட்பாங்க. அந்த இடத்துல சிவா ஒரு டைலாக் எடுப்பார், ஐ டிடன்ட் ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சிவா அவங்க பையனை புரிஞ்சுக்கிறது. எப்படி உனக்கு இதெல்லாம் தெரியும், எப்படி நீ இவ்வளவு வார்த்தை பேசுற அப்படின்னு சொல்றப்போ, யாருமே வீட்டில் இல்லையா, தனியாக தானே இருக்கேன், நான் நிறைய ஆன்லைன் சீரிஸ் ஆன்லைன் படம்லாம் பார்க்குறேன்ல, அதில் தான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவான். அந்த சீன் சூப்பராக இருந்துச்சு. அங்கே தான் வந்துட்டு அவன் குழந்தைய தனியாக விட்டு போறப்போ அந்த குழந்தை என்னெல்லாம் பார்த்து எக்ஸ்போஸ் ஆகுறான், அந்த பையனுக்கு என்னெல்லாம் தெரியுன்றதை அவங்க அப்பாவே தெரிஞ்சுக்குவான். அடுத்து அந்த பையன் வந்துட்டு அவங்க பாட்டி வீட்டுக்கு போயிட்டு அவங்க பாட்டி வீட்டுல இருந்து கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துருவான். எதுக்குடா வீட்டை விட்டு வந்துட்டு ஏன்டா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் கேட்கறப்போ வந்துட்டு தயவு செஞ்சு என்ன பாட்டி வீட்டுக்கு மட்டும் போக சொல்லாதீங்க, என்னை ஏனும் கேட்காதீங்க, ப்ளீஸ் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க அம்மாவும் சரி நீ அவனை ஏன் கேட்காத, நீங்க என்ன ஒரு ஹோட்டலில் போய் ரூம்ல தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா அவங்க அப்பா வந்துட்டு என்னடா உனக்கு பிரச்சனை சொல்றா, என்னடா உனக்கு பிரச்சனை சொல்றான்றப்போ அந்த பையன் வந்துட்டு தயவு செஞ்சு எனக்கு கேட்காத கேட்காதன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். ஆனா ஒரு பாயிண்ட்ல வந்துட்டு சொல்லிடுவான். என்ன சொல்லுவானா வந்துட்டு டைரக்டா அவங்க என்ன சொல்லாங்கன்னு சொல்லாம அம்மா வேலைக்கு போறது தப்பாப்பா அப்படின்னு கேட்பான். அப்போ அவங்க பாட்டி வந்துட்டு அவங்க அம்மாவை பத்தி ஏதோ பேசியிருக்காங்கன்றது அப்பாவுக்கு ரியலைஸ் ஆயிடும். ஆனா அந்த ரியலைஸ் ஆகிற அப்பா வந்துட்டு பாட்டியையும் குறை சொல்லாம அந்த பையனுக்கு இதையும் எப்படி புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு சொல்ற விஷயம் வந்துட்டு சூப்பரா இருந்துச்சு. அவர் என்ன சொல்லுவான்னா வந்துட்டு இப்ப அந்த காலத்துல வந்துட்டு பொம்பளைங்களாம் வேலைக்கு போக மாட்டாங்கடா, வீட்டிலேயே இருப்பாங்க, அதனாலதான் பாட்டி அந்த மாதிரி பேசியிருப்பாங்க. ஆனா உங்க அம்மா வேலைக்கு போறது தப்புலாம் இல்ல, உங்க அம்மா வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்றது தான் தப்பு அப்படின்னு சொல்றப்ப அந்த பையனுக்கு லைட்டா ஒரு ஸ்மைல் வரும். அவங்க அப்பா அவங்க அம்மாவை எப்படி பாக்குறாரு, அவன் அவங்க அம்மாவை எப்படி பார்க்கணும், அடுத்த பொண்ணுங்களையும் எப்படி பார்க்கணுன்றத அவனுக்கு கிளியரா புரியும். அதுல ஒரு சீன்ல வந்துட்டு அஞ்சலி குளிச்சிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு சிவா வருவாரு. அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணுவாங்க. அந்த மீட் பண்ற சீன்ல வந்துட்டு அஞ்சலி ஒரு ஃபுல் ட்ரெஸ் இல்லாம அந்த குளிக்கிற ட்ரெஸ்ஸோட தான் இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஆம்பளை வந்து பாக்குறான், நம்ம வந்துட்டு இந்த ட்ரெஸ்ஸை மறைச்சிக்கணும் அப்படின்னு ஒரு ஹெசிடேஷன் இல்லாம அவங்க வந்து கேஷுவலா இருப்பாங்க. அந்த வந்து பாக்குற ஒரு ஆளும் வந்துட்டு இப்படி குளிச்சிட்டு இருக்காங்களே அப்படின்றத ஒரு இது பண்ணாவும் ரொம்ப நார்மலா பேசுவாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் பேசுறப்போ ஒரு நார்மலா தான் பேசுவாங்க. அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு ரியலைஸ் ஆகும் இவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசு ஃப்ரெண்டுன்றது. அந்த சின்ன வயசு ஃப்ரெண்டா மாறினதுக்கு அப்புறமா அவங்க ஆக்சுவலா வந்துட்டு அந்த ஏஜ்லேயே இருக்க மாட்டாங்க. அவங்க ஒரு 10 வயசுக்கு போய் 10 வயசு பையன் ஒரு 10 வயசு பொண்ணை பார்த்தா எப்படி இருப்பானோ அந்த மாதிரி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த சீனை பார்க்குறப்போ வந்துட்டு ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஏன்னா ஆக்சுவலா வந்துட்டு அந்த படத்துல வந்த அந்த ஒரு சீனை எடுத்து நம்ம ஊர்ல இருக்கிற எல்லா யூடியூப் சேனல்ஸ்லயும் பாத்தீங்கன்னா ஸ்னீக் பீக்கு, இந்த படத்தோட பாட்டு, இது எல்லாத்தையுமே மோஸ்ட்லி போட்ட யூடியூப் சேனல்ஸ் எல்லாத்தோட தம்ப்நெயிலுமே வந்துட்டு அஞ்சலி குளிச்சிட்டு இருக்கிற போட்டோவை எடுத்து அதையே தம்ப்நெயிலாவே வச்சிருந்தாங்க. அது ரொம்ப வேர்ஸ்டா இருந்துச்சு. இந்த படத்துல அந்த சீனை ஹேண்டில் பண்ணது வந்துட்டு ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அடுத்து அஞ்சலி ஹஸ்பண்டா வர அந்த அஜு வர்கீஸ் அந்த கேரக்டரோட ரைட்டிங்கும் வந்துட்டு ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. தான் ஒய்ஃபோட சின்ன வயசு ஃப்ரெண்டு இல்ல சின்ன வயசு க்ரஷ் அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியாக பேசிக்கிறதும், இவர் கூடவே போய் அவங்களுக்கு ஒரு பூ எடுத்து வந்து கொடுக்கறதையும், இது எல்லாத்தையும் பார்த்து அவருக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் வராமல் இருக்கிறது. அதுக்கப்புறம் அவங்க பையன் க்ரஷ்னா என்னடா அப்படின்னு கேட்குறப்போ, உங்க அம்மாவுக்கு எங்க அப்பாவை பிடிச்சிருக்குல்ல, எங்க அப்பாவுக்கு உங்க அம்மாவை பிடிச்சிருந்துச்சுல, அதுதான் க்ரஷ் அப்படின்னு சொல்லி அந்த பையன் எக்ஸ்பிளைன் பண்றப்போ ஃபேமிலியா எல்லாரும் உட்காந்து சிரிக்கிறதும், இவங்க ரெண்டு பேரும் தனியாக பேசிட்டு இருக்கும்போது அவங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு சரி நான் கிளம்புறமா, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போறதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஹஸ்பண்ட்னா எப்படி இருக்கணும், ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள எந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும் அப்படின்றதோட ரைட்டிங் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவங்க பையனோட க்ரஷை மீட் பண்ணுறதுக்கு அவங்க வீட்டுக்கு போவாங்க. அந்த சீன், அந்த ஓவரால் சீனே வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவங்க ஒரு பெரிய பணக்காரங்க, இவங்க ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். இவங்க அவங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா இவங்களுக்கு எந்த ஒரு ஹெசிடேஷனும் இருக்காது. அவங்களும் இவங்களை ரொம்ப அழகாக ட்ரீட் பண்றது. அந்த பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் இருக்கிற கான்வர்சேஷனு, அவன் அந்த பொண்ணை வந்துட்டு தன்னோட க்ரஷ்னு சிவா கிட்ட சொல்றது, அதுக்கு சிவா கொடுக்குற ரியாக்ஷன்ஸ், சிவா அவங்க பையன் கிட்ட பேசுற சீன்ஸ், அது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு பாயிண்ட்ல வந்துட்டு அந்த பொண்ணோட அப்பாக்கும் சிவாக்கும் வந்து ஒரு டான்ஸ் காம்படிஷன் மாதிரி வரும். அதுல சிவாவோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எப்பவுமே சிவாவை பார்த்து நம்ம சிரிச்சு தான் பழகிருப்போம். ஆனால் இந்த சீன்ல சிவா வந்துட்டு ரொம்ப பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்றப்போ எல்லாரும் கை தட்ட ஆரம்பிச்சாங்க. தேட்டரில் ரொம்ப என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனால் அந்த டான்ஸ் முடிக்கும் போது எல்லாருக்குமே லைட்டாக ஒரு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு சிவாவை பார்க்குறப்போ. அதுக்கப்புறம் சிவா வந்துட்டு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாரு. இல்லை சார், நான் எவ்வளோதான் கஷ்டப்பட்டு எவ்வளோ இது பண்ணாலும் உங்க லெவலுக்கு என்னால் வர முடியுமான்னு தெரியல, அட்லீஸ்ட் உங்களை நான் டான்ஸ்லயாவது ஜெயிக்க வச்சு என் பையனை சந்தோஷப்படுத்தலாம்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்றது வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா அந்த பையனுக்காக ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ற, அவங்க அப்பா பண்றது, அந்த பையன் வந்துட்டு அவங்க அப்பா டான்ஸ் ஆடுற பார்த்துட்டு லைட்டா எஸ்டேட் ஆவாங்க. அதுக்காக அவன் ஃபீல் பண்ணி அப்பா நீ நல்லாலாம் ஆடலப்பா, நிறுத்துப்பா, போதும்பா அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு 3 days road trip போவாங்க அப்பாவும் பையனும். ஆனால் அந்த 3 நாளும் அவங்க அப்பாவை போட்டு அந்த பையன் டார்ச்சர் பண்ணி எடுத்துருவான். சும்மாவே ஒரு இடத்துல எங்கன்னா ஓடி போயிடுவான், காணாம போயிடுவான், அவனை தேடுறதா இருக்கும், அது இதுன்னு பண்ணிக்கிட்டே இருப்பான். ஆனால் அந்த 3 நாள்ல ஒரு தடவை கூட அவங்க அப்பா அவன் மேல கோவப்பட்டு கை வாங்கவே மாட்டாரு. படம் பார்க்குற எல்லாருக்கும் தோணலாம், ஹே ஒரு அடி போட்டு தான் அவன் சொல்ற பேச்சை கேட்டிருப்பானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதை பண்ணக்கூடாது. 8 வயசு இருக்கிற பையன் அப்படிதான் இருப்பான். நம்ம அந்த 8 வயசுல இருக்கும்போதோ 10 வயசுல இருக்கும்போதோ அப்படிதான் இருந்திருப்போம் அப்படின்றத ரியலைஸ் பண்ண வைக்கிறதுக்காக தான் அந்த ஒரு டிராவலே இருக்கும் இந்த படத்துல. நார்மலாவே எல்லாருக்குமே அந்த ஒரு தாட் இருக்கும், அடிச்சா சரியா போயிடுவாங்க, அடிச்சு தான் வளர்க்கணும் குழந்தைங்கள, என்ன அடிச்சு தான் வளர்த்தாங்க எங்க அப்பா அம்மா, நான் நல்லா தான் இருக்கேன், ஸோ இவன் அடிக்கலாமா அப்படின்றது. ஆனா யாரையும் வந்துட்டு நம்ம அடிச்சு மாற்ற முடியாது. சப்போஸ் நம்ம அடிச்சோம்னா நமக்கு தெரியாம அதை வேணா அந்த பசங்க பண்ணுவாங்க தவிர பண்ணாம என்னைக்குமே இருக்க மாட்டாங்க. அடிக்கிறதுன்றது யாருக்கா இருந்தாலுமே தப்பு தான். ஒரு தப்பு பண்ணா அந்த பசங்களை அடிச்சு திருத்தலான்னு இருந்தாக்கா, ஒரு ஹஸ்பண்டை ஒய்ஃப் அடிக்கிறதோ ஒய்ஃப் ஹஸ்பண்ட் அடிக்கிறதோ எப்ப தப்புன்னு இருக்கோ அப்போ குழந்தைய அடிக்கிறதும் தப்பு தான். இந்த படத்துல கிரேஸ் ஆந்தனியோட கேரக்டரைசேஷன் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான கேரக்டர். நார்மலாக யாருன்னா பார்த்தாங்கன்னா கஞ்சன் கஞ்சூஸ்ன்னு சொல்ற கேரக்டராக கூட இருக்கலாம். ஆனால் அவங்க ஒரு தண்ணி பாட்டில் கூட காசு வாங்காம தண்ணி பாட்டிலில் தண்ணியை பிடிச்சி எடுத்துன்னு போறது, பஸ்ஸில் டிராவல் பண்றது, மிட் நைட்ல ஆட்டோவில் கூட போகாமல் அந்த காசை மிச்சம் பண்ணி நடந்து போகிறது. ஆனால் இதெல்லாம் பண்ணுறவங்க அவங்க பையனுக்கு ஒரு 4000 ரூபாய் கொடுத்து ஜாக்கெட் வாங்குறதுக்கு ஹெசிடேட் ஆக மாட்டாங்க. அவங்கள்ட்ட ஒரு 40,000 50,000 கேஷ் இருக்கும். அதெல்லாம் வச்சு அவங்க ஹஸ்பண்டோட லோன் அடைச்சிடலாம் அப்படின்றத சேர்த்து வச்சுட்டு இருப்பாங்க. அவங்க பையனுக்கு ஒரு 400 ரூபாய் கொடுத்து பீஸா ஆர்டர் பண்ணுவாங்க. ஆனால் 100 ரூபாய் கொடுத்து ஆட்டோவில் போகிறதுலாம் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி தான் சிவாவும் அவங்க காசு கொடுத்து கூட ஒரு சாப்பாடு வாங்கி சாப்பிட மாட்டான். ஆனால் அவங்க பையனை கொண்டு போய் பர்கர் வாங்கி கொடுப்பான். அவங்க ஒய்ஃபை வந்துட்டு ஃபோன் பண்ணி நீ கேப்ல போயிடு, பஸ்லலாம் போகாத அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருப்பான். அது சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் படத்துல மீட்டே பண்ண மாட்டாங்க. கிளைமேக்ஸ்ல தான் மீட் பண்ணுவாங்க. அவங்களுக்குள்ள இப்போ இருக்கிறதெல்லாம் ஒரு ஃபோன் கான்வர்சேஷனாக தான் இருக்கும். ஆனால் அது வந்துட்டு படத்தில் பார்க்குறப்போ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது அவங்க ஃபோன்லேயே எப்படி அந்த பையனை ஹேண்டில் பண்ணுறது, இவங்க எதனா ஒரு ஹேண்டில் பண்ணணும்னா அவங்க அம்மா கிட்ட சொல்லி அந்த பையனை ஹேண்டில் பண்ண வைக்கிறதும், அவங்க சிவா கிட்ட பேசுறதும், அது எல்லாமே படத்தில் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக தமிழ் சினிமாவில் அதிக பாட்டு வந்த படமாவே இந்த படமாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த படத்தில் மொத்தம் 19 பாட்டு. அது மட்டும் இல்லாமல் இதுதான் தமிழ் சினிமாலே ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு மியூசிக்கல் ஃபிலிமாவும் இருக்கலாம். நார்மலாக மியூசிக்கல் ஃபிலிம்னா அவங்க பேசுகிற கான்வர்சேஷனே பாட்டாக வரும். ஆனால் இந்த படத்தில் வந்துட்டு அந்த சுச்சுவேஷன் வந்துட்டு பாட்டாக வருது. இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் வந்துட்டு சந்தோஷ் தயாநிதி, பேக்ரவுண்ட் மியூசிக் வந்துட்டு யுவன் சங்கர் ராஜா பண்ணியிருக்காரு. ஆனால் வந்துட்டு படத்தோட ஒரு 70% ஆஃப் பேக்ரவுண்ட் மியூசிக்கே வந்துட்டு பாட்டில் தான் வரும். அந்த பாட்டு வந்துட்டு 19 பாட்டு வந்தாலுமே என்னடா அடிக்கடி பாட்டு வந்துனே இருக்கு, ரொம்ப இரிட்டேட்டாக இருக்குன்னு அப்படி எதுவுமே தோணலை. எல்லா பாட்டுமே நல்லாவே இருக்கு, படத்துக்கு செட்டும் ஆயிருக்கு. ஆக்சுவலாக இந்த படம் பார்க்கும்போது எனக்கு வந்துட்டு எடிட்டு அந்த அந்த கட்டு வந்துட்டு எங்கேயுமே ஃபீலே ஆகலை. ஏதோ ஒரு ட்ராவலாக போனதுனால அப்படியே ட்ராவல் போன மாதிரியே இருந்துச்சு தவிர ஒரு கட் பண்ணுறதோ அந்த மாதிரி ஒரு ஃபீலே ஆகலை. இந்த படத்துக்கு ஒரு எடிட்டர் இருந்தாங்களானே எனக்கு தெரியல. அந்த மாதிரி ஃபீல் ஆகிறது தான் ஒரு எடிட்டருக்கு ஒரு பெரிய ஸ்பெஷலே. ஸோ இந்த படத்தோட எடிட்டர் மதி வந்துட்டு அது ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாரு. ஆக்சுவலாக இன்டர்வியூஸ்லாம் வந்துட்டு டேரக்டர் ராம் சொல்லியிருந்தாரு, நான் ரொம்ப சினிமாட்டோகிராஃபி பார்த்து பார்த்து பண்ணுவேன், ஷார்ட்ஸ் வைக்கிறதும் சரி, அதுக்கான மேக்கிங்கும் ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணுவேன். ஆனால் இந்த படத்துக்கு அது எதுவுமே பண்ணலை, கேஷுவலாக ஷூட் பண்ணோம், என்ன தோணுதோ அந்த மாதிரி ஷூட் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால தான் என்னமோ இந்த படத்தை வந்துட்டு படம் பார்த்த மாதிரியே ஃபீல் ஆகாம உண்மையிலேயே ஒரு ட்ராவல், அந்த பைக் போகிறதும் சரி, அவங்க பார்க்குற விஷயங்களும் சரி, நம்ம என்ன பார்ப்போமோ, நம்ம கண்ணில் என்ன பார்ப்போமோ அதை டைரெக்டாக பார்த்த மாதிரி ஃபீல் ஆச்சு. ஒரு ஏரியல் வியூ ஷார்ட்ஸாகவும் இருக்கலாம், அவங்க பார்க்குற சின்ன சின்ன விஷயமா இருக்கலாம், அந்த கோலம் காட்டுறது, அந்த ஏரியல் வியூ ஷாட்டில் அந்த டைனோசரை காட்டுறது, சிவா தூங்கும்போது விழுந்து போய்க்கிற ஷார்ட்ஸு, அந்த மரத்து மேலே அவங்க இருக்கிற ஷார்ட்ஸ், இவன் மலை மேலேருந்து அவங்கள்ட்ட பேசுறது, அவங்க கீழே இருந்து அதை பார்க்கறது, அது எல்லாமே வந்துட்டு ஏதோ ரியலாக அந்த இடத்துல நம்ம வேடிக்கை பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த விஷயத்தில் சினிமாட்டோகிராஃபர் ஏகாம்பரம் வந்துட்டு சூப்பராக ஒர்க் பண்ணியிருந்தார். இந்த படத்தோட ஒரு பெரிய ப்ளஸ்ஸே டைரக்டர் ராமோட ரைட்டிங்கும் அதுக்கப்புறம் மிர்ச்சி சிவாவும் அவரோட பையன் நடிச்சிருந்த மித்துலும் தான். மிர்ச்சி சிவாவை நார்மலாகவே அவர் பேசுகிற டைலாக்லாம் நமக்கு சிரிப்பு வரும், ரொம்ப நார்மலாக பேசுகிறதே ஒரு காமெடியாக இருக்கும். இந்த படத்தில் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவர் பேசுகிற ஒவ்வொரு டைலாக்கும் தேட்டரில் பயங்கரமான அப்ளாஸ் வருது, தேட்டரில் ஜனங்க என்ஜாய் பண்ணுறாங்க. ஒரு சின்ன சின்ன காமெடியாக சரி, அந்த பையன்கிட்ட பேசுறதும் சரி, அவர் ஃப்ரஸ்ட்ரேட் ஆகுறதும் சூப்பராக இருக்குது. ஆனால் அது எல்லாமே அவர் நிறைய படத்தில் நம்ம பார்த்துருப்போம் பண்ணியிருப்பாரு. அந்த பையன் கூட பேசுறது, அந்த பையனுக்காக ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் கஷ்டப்படுறது, அவரு காசு இல்லை, நம்ம ரொம்ப மிடில் கிளாஸாக இருக்கிறோம், இந்த பையனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்படி இருக்காங்களே அப்படின்றத ஃபீல் பண்ணி தன் பையனுக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்றத ஃபீல் பண்ணுறது, அது எல்லாமே ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாரு. மிர்ச்சி சிவாவோட ஆக்டிங் இந்த படத்தில் வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு நிறைய படங்களை அவர் சூஸ் பண்ணி பண்ணாருன்னா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். அவரோட ஒரு கரியரே வந்துட்டு அவரே காமெடி ஜேனராக சூஸ் பண்ணி அவர் பண்ணுற படங்களே வெறும் காமெடி ஜேனராகவே இருக்கு. எனக்கு இந்த படமும் 50% வந்து காமெடி ஜேனராக இருந்தாலும் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் காமெடி ஜேனர் இல்லாமல் மற்ற இடத்துல பண்ணது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்து அவரோட ஒய்ஃபாக பண்ண கிரேஸ் ஆண்டனி, அவங்க தமிழில் இதுதான் ஃபர்ஸ்ட் படம். கும்பலாங்கி நைட்ஸ் அந்த மாதிரி மலையாள படத்தில் நிறைய படத்தில் நடிச்சிருக்காங்க. அவங்க இந்த படத்தில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணது வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்க வந்துட்டு அந்த புடவைகளில் இருக்கிறது, அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலி பற்றி சொல்லி அவங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணி அழுவுறது, அந்த இடத்துல ஒரு டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க, அங்கே போய் ஒரு டான்ஸ் ஆடி ஒரு பர்ஃபார்மன்ஸு, அதுக்கப்புறம் கிளைமேக்ஸில் வந்து அவங்களும் மிர்ச்சி சிவாவும் சேர்ந்ததுக்கு அப்புறமா இருக்கிற அந்த காம்பினேஷன் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு இடத்துலலாம் அவங்க மிர்ச்சி சிவா வந்து ஒரு மரத்து மேலே தூங்கிட்டு இருப்பாரு, வந்து கூப்பிட்றப்போ வந்துட்டு கோகுல் அப்படின்னு கூப்பிட்றப்போ என்னம்மா புருஷன் பேர் சொல்ற அப்படின்னு உடனே வந்துட்டு டேய் கோகுல் அப்படின்னு சொல்லி அவங்க கூப்பிடுறது. அதுக்கப்புறம் தம் பேக்கெட்டை தூக்கி போடுறப்போ வந்துட்டு அவங்களையும் சுற்றும் போது வந்துட்டு நான் ஒரு 5 வாட்டி தான் அடிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்துட்டு ரொம்ப இன்னோசென்ட்டாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அவங்க பெர்ஃபார்ம் பண்ணது. அதுக்கப்புறம் இந்த படத்தோட ஹீரோ மிதுல், அந்த பையனோட ஆக்டிங் வந்துட்டு எக்ஸ்ட்ராடினரியாக ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தான். இதுதான் அவனுக்கு ஃபர்ஸ்ட் படம். இதுக்கு முன்னாடி எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை அவனுக்கு. ஆனால் அவனோட பர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு எங்கேயுமே அவன் நடித்த மாதிரியே தெரியல. ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான். இந்த படத்துக்காக நிறைய ட்ரைனிங் எடுத்துக்கிட்டது, லைக் ஸ்விம்மிங்கு, அந்த ஸ்கேட்டிங்கு, அதெல்லாம் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டது. மலைலாம் பயங்கரமாக ஏறி இருக்கான். கண்டிப்பாக ஷூட் பண்ணாங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 5-6 வாட்டியாவது மலை ஏற வேண்டியதாக இருந்திருக்கும். ஓடிக்கிட்டே இருப்பான் இந்த படம் ஃபுல்லாக. மரம் ஏறுறது, இறங்குறது, ஏகப்பட்ட ஒரு ஹார்ட் ஒர்க் வந்துட்டு என்ன ஆக்டிங்லேயும் இல்லாமல் உடல் ரீதியாகவும் வந்துட்டு பயங்கரமான ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கான். ஸோ அந்த பையனோட ஆக்டிங்கும் அந்த பையனோட இந்த படத்துக்கு அந்த பையனோட டெடிகேஷனும் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த படத்துக்கு அவன் ஒரு பயங்கரமான ஒரு இன்புட்டை கொடுத்துருக்கான். அஞ்சலி, அஜு வர்கீஸு, அதுக்கப்புறம் அந்த பையனோட க்ரஷ்ஷாக வரவங்க, இவங்களாம் வந்துட்டு கொஞ்ச நேரம் தான் வருவாங்க. ஆனால் அந்த கொஞ்ச நேரம் வர்றதும் வந்துட்டு இந்த படம் பார்த்து முடிச்சா கண்டிப்பாக அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் அப்படியே நம்ம மைண்டில் இருக்கும். அந்த கேரக்டர் ரைட்டிங்காகவும் சரி, அவங்களோட பர்ஃபார்மன்ஸாகவும் சரி. அஞ்சலியோட பர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு எப்பவுமே டேரக்டர் ராமோட படத்தில் வந்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அவங்க தனியாக தெரிவாங்க அவரோட படத்துலேயே. அதுக்கப்புறம் அஜு வர்கீஸ், ரொம்ப நாள் கழிச்சு அஜு வர்கீஸ் தமிழில் பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன். அவர் பேசுகிற டைலாக்ஸு அது எதுவுமே வந்துட்டு அஜு வர்கீஸ்ன்னு நான் எனக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு, சிவா கூட சேர்ந்து பயங்கரமான ஒரு காமெடி இருக்க போதும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது எதுவுமே இல்லாமல் ரொம்ப செட்டிலாக பேசுறது அது சூப்பராக இருந்துச்சு. அந்த அவரோட அந்த பையனோட க்ரஷ்ஷாக அந்த ஒரு பொண்ணு வருவா, அவளும் வந்துட்டு ஒரு 5 minutes 10 minutes தான் அந்த படத்தில் வருவா. ஆனால் அந்த பொண்ணை பார்க்குறப்போ வந்துட்டு அவ்வளோ அழகாக ஒரு மாதிரி பயங்கரமான பாசிட்டிவாக அந்த பையனுக்கு அந்த பொண்ணுக்கு இருக்கிற சீன்ஸ் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு அதை பார்க்குறப்போ. இந்த படத்தில் ஸ்டார்டிங்கில் ஒரு சேசிங் சீன் வரும். இந்த சேசிங் சீன் வந்துட்டு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல டாக்டர் ராமோட படத்தில் இப்படி ஒரு சேசிங் சீன் வரும்னு சொல்லிட்டு. அதை காமெடியாக பண்ணுறதுக்காக தான் ட்ரை பண்ணியிருக்காங்க. நான் என்னென்னமோ பண்ணுறானுங்க. இவ்வளோ நல்ல படத்தில் அந்த மாதிரி சீன் வர்றதெல்லாம் ஓகே. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க ஒய்ஃபோட ஒரு போர்ஷன்ஸாக வரும். அவங்க தனியாக இருப்பாங்க, இங்கே ஒரு கதை போயிட்டே இருக்கும். ஒரு டில் இன்ட்ரோல் வரைக்கும் அவங்க அங்கேயே தான் இருப்பாங்க. ஸோ அந்த சீன்ஸ் வந்துட்டு எனக்கு லேக் ஆன மாதிரி ஃபீல் ஆச்சு. ஏன்னா வந்துட்டு இந்த இடத்துல நடக்கிற கதை வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அந்த பையனும் சிவாவும் பெர்ஃபார்ம் பண்ணுறதோ அவங்களோட ஸ்க்ரீன் பிளே வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எப்போ அங்கேருந்து இங்கே வருவோம், இந்த சீனை பார்க்குவோம், எப்போ அந்த சீனை விட்டுட்டு இந்த சீனுக்கு வருவோம் அப்படின்றது வந்துட்டு மைண்டில் தோணிக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா இதை பார்க்க ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அடுத்து டைரக்டர் ராம். இந்த படம் பார்க்கறதுக்காக அவரோட இதுக்கு முன்னாடி பண்ண எல்லா படங்களையும் வந்துட்டு ஒரு பிங் வாட்ச் பண்ணிட்டு இந்த படம் பார்க்கறதுக்கு நான் ரெடியானேன். ஆனால் இந்த படம் பார்க்கும்போது வந்துட்டு ச்சே ஏன்டா அந்த படங்கள்லாம் பார்த்துட்டு வந்தனோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா வந்துட்டு டோட்டலாக டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜேர்னரில் ராமோட தாட்ஸ் படத்தில் இருக்குது. அவரோட சொசைட்டிக்கலான தாட்ஸு, அவர் என்ன சொல்ல வராரு, அவரோட தீசிஸ் எல்லாமே இந்த படத்தில் அப்படியே இருக்குது. ஆனால் படத்தோட மேக்கிங்காக வந்துட்டு ஒரு new kind of Ram film அப்படின்னு சொல்லலாம். ஜேர்னராகவும் சரி, ஆக்சுவலாக தமிழ் சினிமாக்கே ஒரு நியூ ஜேர்னர். ஏன்னா 19 பாட்டு இருக்க படத்தில், ஒரு மியூசிக்கல் ஃபிலிமாவும் இருக்குது, ஒரு நார்மலான ஒரு 3 ஆக்ட் ஸ்ட்ரக்சர் இல்லை படத்தில். கதை எப்படி ஸ்டார்ட் ஆகும், எங்கே போகுது, என்ன போகுது, எந்த ஒரு படத்துக்கு ஒரு ஸ்டார்டிங், மிட்டு, எண்டு எதுவுமே இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அட்டம்ப்ட் இது. இந்த அட்டம் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய கட்ஸு அது அவருக்கு மட்டும்தான் இருக்கும், அவரால் மட்டும்தான் பண்ண முடியும். ஏன்னா ஃபர்ஸ்ட் படத்துலேருந்தே அதை பண்ணிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக நம்ம தமிழ் சினிமாவில் வந்துட்டு பேரண்டிங்கான விஷயங்களை பேசுகிற படங்களே வந்துட்டு ரொம்ப கம்மி. அதாவது நம்ம ஹாலிவுட் மூவிஸில் பார்த்தோம்னா குழந்தைங்க முன்னாடி வாய்ஸ் ரேஸ் பண்ணி பேசினாலே, இல்லை குழந்தைங்களை அதட்டி பேசினாலே வந்துட்டு அங்கே உடனே ஒரு டைலாக் வந்துடும். குழந்தைங்க முன்னாடி அதட்டி பேசக்கூடாது, கை நீட்டக்கூடாது, கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, குழந்தைங்க முன்னாடி பேசும்போது நம்ம பார்த்து பேசணும், அவங்க பார்க்குற படங்களை வந்துட்டு அதாவது 18+ மூவியாக இருந்தால் பார்க்கக்கூடாது, இதுதான் அவங்களோட டிவி டைம், அது இதுன்னு சொல்லிட்டு பேரண்டிங்கான விஷயம் எந்த ஒரு சீரீஸ் பார்த்தாலுமே எந்த ஒரு படம் பார்த்தாலுமே இருக்கும். ஆனால் நம்ம படத்தில் அது இருக்கவே இருக்காது. குழந்தைங்க முன்னாடி அப்பா அம்மா சண்டை போடுவாங்க, அப்பா அம்மாவை போட்டு அடிப்பாங்க, குழந்தையும் போட்டு அடிப்பாங்க. இந்த மாதிரி படங்களாக பார்த்து இதுதான் நல்ல அப்பா அப்படின்னு சொல்லி நமக்கே அதை நார்மலைஸ் பண்ணி படத்துலேயே அது நார்மலைஸ் ஆகி அந்த மாதிரி ஒரு அப்பாக்களை வந்துட்டு நம்ம செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் பேரண்டிங்கை பற்றி, ஆனால் குழந்தைங்களை எப்படி வளர்க்கணும், குழந்தைங்களை எப்படி பேசணுன்றத எல்லா படத்துலையும் ஏதாவது ஒரு சீனாவது இருக்கும். இந்த படத்தில் அது ஒரு டோட்டல் கதையாகவே இருக்குது. பேரண்டிங்கை பற்றி பேசுகிறதோ இல்லை குழந்தைங்களை எப்படி வளர்க்கணுன்றதை பற்றி பேசுகிறதுக்கு டைரக்டர் ராமை தவிர வேறு யாரையுமே அதை பண்ண முடியாது. ஏன்னா இது வரைக்கும் அவர் பண்ண படங்களில் எல்லா படங்கள்லையுமே ஒரு குழந்தை கேரக்டர் இருக்கும். அந்த குழந்தை கேரக்டர் எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க, அவங்களோட பேரண்டிங் எப்படி இருக்கும்ன்றதை கண்டிப்பாக இருக்கும். இந்த படத்தில் அது ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருக்காரு. So it's a must watch movie for parents, childrens, parents of parents. இது குடும்பங்கள் கொண்டாடும் படங்களாக சொல்லாமல் குடும்பங்களாக போய் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம். மூவி ரிவ்யூஸ் மட்டும் இல்லாமல் நான் ஒரு 1000 மூவிஸ் ரெக்கமெண்டேஷன் சேலஞ்ச் எடுத்து வேர்ல்டு பெஸ்ட் மூவிஸை ரெக்கமெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். டைரக்டர் ராம் மூவிஸை லவ் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த ரிவ்யூவை ஷேர் பண்ணுங்கள். Until then, signing off from the director Ram Cinema.